ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் 85. உத்பவ சுந்தர சுந்த ரத்னநாப சுலோச்சனக அர்கோ வாஜன ச ஸ்ருங்கே ஜயந்த சர்வ விஜயே. சிறந்ததான அவதாரங்களை செய்தவர், ஜனனமில்லாதவர், உத்பவக அசுரர்களின் கண்களை கவரும் வகையில் அழகிய உருவமுள்ளவர், சுந்தரக தன் வடிவழகினால் அசுரர்களின் மனங்களை நன்றாக மெதுப்படுத்துகிறவர், அன்பை உண்டாக்குகிறவர், சொந்தக அழகிய நாபி உள்ளவர், ரத்னநாபக அழகிய கண்களை உடையவர், சுலோச்சனக பிரம்மாதி தேவர்களால் துதிக்க பெற்றவர், அர்கக அன்னம் வேண்டியவர்களுக்கு அன்னத்தை கொடுப்பவர், வாஜசனக வாஜசனிகே பிரளயக்கடலில் கொம்புள்ள மத்ஸ்யஸ்வரூபம் எடுத்தவர், ஸ்ருங்கிகே புத்தாவதாரத்தில் நாஸ்திகவாதத்தை பரப்பி ஆஸ்திக மதம் பேசுகிறவர்களை வென்றவர், ஜெயந்தக எல்லாம் தெரிந்தவரும் காம குரோத முதலிய உட்பகையையும் ஹிரண்யாக்ஷன் முதலிய வெளிப்பகைவரையும் ஜெயிப்பவர், சர்வ விஜயே.